ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. நம்ம எல்லோருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற கண்ணியமான நாள் ரமதான் மாதம் வரப்போகுது. ஸோ நம்ம கிட்ட யாராவது வந்து நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு சொன்னால் நம்ம சும்மா இருப்போமா? அதுக்கு முன்னாடி எவ்வளோ பிளான் பண்ணுவோம். ரமதானுங்கிறது நம்ம மோமின்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ஜாக்பாட் மந்த்னு தான் சொல்ல முடியும். இன்ஷா அல்லாஹ் நம்ம ரமதான் மாதம் வரப்போகுது. அதுக்கான நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கான வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, நம்மளோட இதயத்தை சுத்தம் பண்ணணும். நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறதை விட நம்ம மனசை க்ளீன் பண்ணதான் ரமதானோட நூர் நம்ம மனசுக்குள்ளே வரும். யார் மேலே எல்லாம் கோவம் இருக்கோ, யார்கிட்ட எல்லாம் பேசாமல் இருக்கீங்களோ, ப்ளீஸ் அல்லாஹுக்காக எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு பேசுங்க. நம்ம மனசில் வெறுப்பு இருந்தால் அங்கே இபாதா இருக்காது. அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க, யா அல்லாஹ் இந்த ரமதானில் என்ன ஒரு நல்ல மனுஷனாக மாற்றுன்னு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரமதானோட ஃபர்ஸ்ட் டே வந்து தான் நம்ம குரானை எடுப்போம். அப்போ தான் தொழுவ போய் நிற்கிவோம், குரான் ஓதுவோம் அப்படிங்கிறது. அப்போ மற்ற நாள்லாம் வந்து மட்டும் அல்லாஹ் நம்மளை பாவத்தில் எழுத மாட்டானா? நோன்பு நாள் வந்தால் மட்டும் தான் நம்ம இதெல்லாம் செய்யணுமா? அது ரொம்பவுமே பாவம். இனிமேல் நம்ம இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கணும். சுன்னத்தான நோன்புகளை நம்ம கடைபிடிக்கணும். இப்போ இருக்கிற ஷாபான் மாதத்தில் முடிஞ்ச அளவு சின்ன சின்ன நோன்பு வைங்க. குரான் ஓதுங்க. டெய்லியுமே அட்லீஸ்ட் டூ பேஜஸாவது குரான் ஓதுறதை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. மொபைலையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. ரமதானில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் டைமில் வேஸ்ட் பண்ணாமல் இருக்க இப்போவே மொபைல் யூஸ் பண்ணுறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. ரமதான் நேரத்தில் நம்மளுக்கு நேரம் ரொம்பவே முக்கியம். அது கோல்டன் டைம் மாதிரி நம்மளுக்கு. ரமதானில் நம்ம பண்ணக்கூடாத ஒரு பெரிய மிஸ்டேக்ஸ் தூக்கமும் சாப்பாடும். பகல் ஃபுல்லாக தூங்குறதும் நைட் ஃபுல்லாக சாப்பிட்றதும் தான் நோன்புன்னு நினச்சிக்க கூடாது. ஒவ்வொரு செகண்டுமே நம்மளுக்கு முக்கியம். ரமதான் நேரத்தில் நீங்களே லிஸ்ட் போடுங்க. ரமதானில் நம்ம அஞ்சு வேளையுமே தொழுகிறோமா, குரானை நம்ம முழுசாக முடிக்கிறோமா அப்படின்ட்டு. முக்கியமாக புற பேசுதலை நிறுத்துங்க. லாஸ்ட் ரமதான் கடைசி ஒரு விஷயம், நேற்று நம்ம கூட இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. போன ரமதானில் நம்ம கூட நோன்பு திறந்தவங்க பல பேர் இன்னைக்கு கபரில் இருக்காங்க. இந்த ரமதான் தான் நம்மளோட வாழ்க்கையோட லாஸ்ட் ரமதானாக கூட இருக்கலாம். அதனால் இதுதான் நம்ம லைஃப்பில் மாற்றுறதுக்கான லாஸ்ட் சான்ஸ்னு நினச்சி ஃபுல் எஃபோர்ட்ஸோட ப்ரிப்பேர் ஆகுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் இந்த ரமதானை அடையவும் அதில் நிறைய நன்மைகள் செய்யவும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன்.
அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரமதானும் நம்ம தொழுகையும் தான். ரமதான்னா உடனே நமக்கு ஞாபகம் வர்றது நோன்பு, அது ரொம்ப முக்கியம். ஆனால் ஒன்று தெரியுமா, தொழுகை இல்லாத நோன்பு ஒரு உயிர் இல்லாத உடல் மாதிரி. நோன்பு வைக்கிற நம்ம தொழுகையில் கோட்டை விடக்கூடாது. ரமதானுக்கு முன்னாடியே நம்ம தொழுகையை கரெக்டாக பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அஞ்சு வேளையுமே இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. பல பேர் ரமதான் வரட்டும் அப்போ பார்த்துக்கலான்னு நினைப்போம், அது தப்பு. இன்னைக்கு ஃபஜர் தொழுகை வரலைன்னா ரமதானில் சஹர் முடிச்சுட்டு தூங்கிடுவீங்களா? அதனால் அஞ்சு நேரம் தொழுகையே இப்போவே கரெக்டாக தொழுகிற பழக்கத்தை கொண்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுன்னத் அன் நஃபில். ரமதானில் நம்ம கூடுதலாக தராவி தொழுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம உடம்பையும் மனசையும் ரெடி பண்ண இப்போ இருந்தே பரல் தொழுகை கூட இருக்கிற சுன்னத் தொழுகைகளையும் விடாமல் தொழுவுங்க. நைட்டில் கொஞ்ச நேரம் தஹஜ்ஜத் தொழுது ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போ தான் ரமதான் நைட்லேயும் உங்களுக்கு டயர்ட்னஸ் தெரியாது. ஹுஷு தொழுகையில் கவனமாக இருக்கணும். ரமதானில் நம்ம நோக்கம் தொழுகையை முடிக்கணும்னு இருக்கக்கூடாது, அல்லாஹ் கிட்ட பேசணும்னு இருக்கணும். தொழுகையில் சரியாக கவனம் பண்ண முடியலையா, இப்போவே சின்ன சின்ன சூறாக்களோட அர்த்தத்தை புரிஞ்சு தொழுற. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் எல்லோரும் பள்ளிவாசலுக்கு போங்க. ரமதானில் தான் பள்ளிவாசலுக்கு போவேன்னு இருக்காமல் இப்போ இருந்தே ஜமாத்தோட தொழுகுங்க, பழகுங்க. பள்ளிவாசோட அட்டாச்மெண்ட் வந்துட்டால் ரமதானில் உங்கள் இபாதா முன்னேற்றம் அடையும். அல்லாஹ் தாலா குரானில் சொல்கிறான், தொழுகை பாவங்களிலிருந்தும் கெட்ட விஷயங்களிலிருந்தும் தடுக்கும். இந்த ரமதானில் நம்ம தொழுகை கரெக்டாக இருந்தால் நம்ம நோன்பு ஆட்டோமேட்டிக்காக ஏற்கப்படும். அல்லாஹ் நம்ம தொழுகைகளை அவனுக்கு பிடிச்ச மாதிரி அமைத்து தருவானாக, ஆமீன். அடுத்து பார்த்தீங்கன்னா வயிற்று கட்டுப்பாடு. ரமதான் வரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பாட்டை கொஞ்சம் குறைக்கணும். ஷாபான் மாதத்தில் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய நோன்பு வைத்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். இப்போவே கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டு பழகுனா தான் ரமதானில் அந்த பசி நம்ம தொழுகையை அஃபெக்ட் பண்ணாது. நம்ம சாப்பிட தான் வாழ்கிறோமே தவிர வாழ சாப்பிடலைன்னு புரிஞ்சுக்கணும். அடுத்து கெட்ட பழக்கங்களை ஸ்டாப் பண்ணுங்க. ரமதான் வந்தால் தான் சிகரெட்டை நிப்பாட்டுவேன், ரமதான் வந்தால் தான் சினிமா பார்க்காம இருப்பேன்னு இருக்கக்கூடாது. இந்த சடன் சேஞ்சை நம்ம மைண்ட் செட்டுக்கு ஸ்ட்ரெஸ் தரும். அதனால் இப்போ இருந்தே அந்த கெட்ட பழக்கங்களையும் ஸ்டாப் பண்ணி அந்த கேப்பில் இஸ்திக்ஃபார், அல்லாஹுடைய மன்னிப்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. ரமதானில் அந்த கெட்ட பழக்கங்களோட ஞாபகம் வராமல் இருக்கும். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஜக்காத். ரமதானில் நம்ம சேர்த்து வச்ச ஜக்காத் கொடுக்குற பழக்கமும் இருக்குது. ஆனால் சதக்கா கூடுதலாக இப்போ இருந்தே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன அமௌண்ட்டு மேபி டெய்லியும் பத்து ரூபா இல்லைன்னா இருபது ரூபா ஒரு பாக்ஸில் சேர்த்து வைங்க. ரமதான் வந்த உடனே அந்த சேர்த்து வச்ச காசை பாவப்பட்டவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. காசு கொடுக்க முடியலைன்னா கூட உங்களை சுற்றி உள்ளவங்க கிட்ட சிரிங்க, அதுவுமே சுன்னாதான், அதுவும் ஒரு தானம்தான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்து, நம்ம உடம்பு ஃபிட்டாக இருக்கணும். ரமதான் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஹெவி ஹெல்த் செக்கப் ஆர் சிம்பிளாக உடம்ப ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ஓவராக ஜங்க் ஃபுட்டும் சாப்பிட்றத நிப்பாட்டுங்க. அப்போ தான் ரமதானில் கேஸ் ட்ரபிள் இல்லாமல் தராவி தொழுகையில் நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணவும் முடியும். Pre Ramadan chart, Ramadan goal மாதிரி நம்ம ஒரு சார்ட் போட்டுக்கலாம். தொழுகை அஞ்சு வேளையுமே தொழுகணும். ஃபரல் மட்டும் இல்லாமல் சுன்னத்தும் தொழுகணும். தஹஜ்ஜத்தும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குரான் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு பேஜாவது டெய்லியுமே முடிக்க பார்க்கணும். நம்ம நாக்குலேருந்து கெட்ட வார்த்தை வரவே கூடாது, அதையும் குறைச்சிக்கோங்க. திக்ர் தான் நம்ம ஓதணும். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. நம்ம அமைதியை கடைப்பிடிக்கணும். அல்லாஹ்விடம் வந்து பாவ மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹுவோட தொழுகையாலையும் திக்ருனாலையும் நெருக்கமாகுங்க, துவானாலையும் நெருக்கமாகுங்க. சகோதர சகோதரிகளே, ரமதான் மாதம் அப்படிங்கிறது அல்லாஹுடைய கருணை நம்ம மேலே விழணும்னா நம்ம அந்த மழையில நனைய ரெடியாக இருக்கணும். நம்மளோட இதயத்தை திறந்து வச்சாதான் மழை துளி உள்ளே விழும். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் குணமுள்ள மோமின்களாக மாற்றுவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த நான் சொன்ன இந்த எல்லா பாயிண்ட்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ரமதான் ப்ரிப்ரேஷன் பற்றின இன்னும் டீட்டெயிலாக டயட் துவா பற்றின வீடியோஸ் பார்க்கலாம். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கேட்டால் தான் எனக்கும் தெரியும் உங்களுக்கு என்ன வேணும்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரமதானுக்கு நீங்கள் என்ன ஸ்பெஷல் கோல் வச்சுருக்கீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல ரமதானாக ரெடி பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ரமதானோட டயட் பிளான் பற்றி பண்ணணும் அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் ப்ரிப்பேர் பண்ண வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.